உத்தரியம் தோன்றிய வரலாறு. ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஏழு கார்மேல் சபையின் அதிபராக பொறுப்பேற்ற தலைமை துறவி சைமன் ஸ்டாக் ஆன்மாக்களின் பாதுகாப்புக்காக மரியன்னையிடம் சிறப்பு ஜபத்தில் ஈடுபட துவங்கினார். ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு சைமன் ஸ்டாக்கிற்கு காட்சியில் தோன்றிய மரியன்னை ஆன்மாக்களின் பாதுகாப்புக்காக உத்தரியத்தை பரிசாக அவரிடம் வழங்கினார். மரியன்னை அவருக்கு தந்த வாக்குறுதியில் ஸ்கேப்புலர் எனப்படும் உத்தரியம் ஆன்மாக்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கும் என்று கூறினார். முதலில் கார்மேல் துறவிகளிடையும் பின்னர் இறைமக்களிடம் உத்தரியம் அணியும் மரபு பதிமூன்றாம் நூற்றாண்டில் உதயமானது. ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருத்தந்தை இருபத்தி இரண்டாம் யோவான் உத்தரியம் அணிவோருக்கு சிறப்பு பேறுபலன்கள் கிடைக்கும் என்று பிரகடனப்படுத்தினார். அவர் வெளியிட்ட ஆவணத்தில் உத்தரிய பக்தி முயற்சியை அதன் நெறிமுறைகளுக்கு ஏற்ப கடைபிடிக்கும் ஆன்மாக்கள் மரித்த முதல் சனிக்கிழமை அன்றே உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து விடுதலை அடைந்து வான்வீடு அடைவார்கள் என்று வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டு கார்மேல் சபையில் சீர்திருத்தங்கள் ஏற்படுத்திய punithargal சிலுவை அருளப்பர், அவிலா தெரேசா உத்தரியத்தில் தங்கள் சபையின் அடையாள சின்னங்களை பொறித்தார்கள். பின்னாளில் உத்தரியத்தில் திருச்சிலுவை அடையாளம், மரியன்னை மற்றும் இயேசுவின் திருவுருவம், இயேசுவின் திரு இருதயம், மரியன்னையின் திரு இருதயம் உட்பட ஏராளமான பக்தி அடையாளங்களை அதில் இடம் பிடித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாத்திமாவில் தோன்றிய மரியன்னை முதலில் ஜபமாலை அன்னையாக தோன்றி குழந்தைகள் பிரான்சிஸ், ஜெசிந்தா லூசி ஆகியோருக்கு ஜபமாலை வழங்கினார். பின்னர் கார்மேல் அன்னையாக தோன்றி அக்குழந்தைகளுக்கு உத்தரியம் வழங்கினார். பதிமூன்றாம் நூற்றாண்டில் உத்தரியம் உதயமான அதே காலகட்டத்தில்தான் ஜபமாலை பக்தி முயற்சியும் தோன்றியது. இரண்டு பக்தி முயற்சியும் அவசியம் என்பதை வரலாறும் மரியன்னை காட்சியும் உறுதி செய்தது. லூசியா உத்தரியம் ஜபமாலை இரு பக்தி முயற்சிகளும் இரு கண்கள் போன்றவை என்று வலியுறுத்துகிறார். ஞானத்தின் நுகத்தை தலை தாழ்த்தி ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் கழுத்துக்களை வளைத்துக் கொடுங்கள், உங்கள் உள்ளம் நற்பயிற்சி பெறுவதாக. சீராக்கி ஞானம் ஐம்பத்தி ஒன்று இருபத்தாறு. உத்தரிய பக்தி முயற்சி மேலும் விரிவடைய உங்கள் ஆலோசனையை மறவாமல் பதிவிடுங்கள். நன்றி.